வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று பீகாரில் பட்ஜெட் பட்ஜெட் நேற்று பட்ஜெட் பட்ஜெட்னா ஒன்று என்ன நினைப்பீங்க, தேனாரும் பாலாரும் ஓடி இருக்கும்னு நினைக்கும் போது அங்கே தான் சிக்கல். ஏன்னா மகளிருக்கான அந்த உரிமை தொகை, அப்புறம் வந்து அந்த படிக்கக்கூடிய பெண்களுக்கு இப்படி எதுவுமே நலத்திட்டங்கள் பண்ணலை. உடனே தேஜஸ்வி நேற்று வந்து சட்டசபையில் பேசிய விதம் மிகவும் அருமை. அவர் என்ன கேட்குறாரு, பீகார் பட்ஜெட் அப்படிங்கிறது எவ்வளோ ஒன்றிய அரசு பணம் கொடுத்தது கொடுத்தது நீங்கள் ஏன் பட்ஜெட் இவ்வளோ மோசமாக இருக்குது? ஒன்று. ரெண்டாவது, உடனே அதுக்கு குறுக்கிட்டக்கூடிய குறுக்கிட்டார் யார், இதை பேசிகிட்டு இருக்கும்போது வந்து துணை முதலமைச்சர் சாம்ராஜ் சௌத்ரி குறுக்கிடுறார். உடனே சாம்ராஜ் சௌத்ரியை பார்த்துட்டு, இவங்க நீங்கள் யாருன்னு தெரியும், எத்தனை கட்சிக்கு போயிட்டு வந்தீங்கன்னு தெரியும், முதல்ல உங்களை அமைச்சராக்கினதே லாலு பிரசாத் யாதவ் தான், அந்த நன்றியை மறக்காதீங்க உட்காருங்கன்ட்டார். அதாவது வாயடைத்து போன எம்எல்ஏக்களுங்கிறாங்க, அந்த அளவுக்கு பேச்சு, சரியான பேச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதமாக இருந்த இடஒதுக்கீடை பதினெட்டு சதவீதம் ஆக்குனது யார்? அதை இருபத்தைந்து சதவீதம் ஆக்குனது ராப்ரி தேவி தானே. அதற்கு பின்பு நானும் லாலு பிரசாத் அவர் நம்ம நிதிஷ்குமார் ரெண்டு பேர் சேர்க்க அமைச்சரவையில் தான் அறுபத்தஞ்சு சதவீதம் ஆக்கணும் இடஒதுக்கீடு. அதை பிஜேபி போய் கோர்ட்டில் போய் தடை பண்ணிடுச்சு. இவ்வளோ விஷயங்களையும் பொளந்து தள்ளியிருக்காருன்னே சொல்லலாம். அதையும் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்களில் வந்து ஆட்சி நடத்தக்கூடிய பிஜேபி, ஆட்சியை பிடிக்க நடக்கக்கூடிய பிஜேபி எப்பயும் என்ன பண்ணுவாங்க, தேர்தலுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் உரிமை தொகை அனுப்பி பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும், சௌகான் இப்படி தான் பண்ணார். எம்பி எலெக்ஷனில் எம் எம் எம்பி எலெக்ஷனில் தோத்தோன்னு எம்எல்ஏ எலெக்ஷனில் இப்படி பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் இப்படி பண்ணாங்க. இப்போ கூட டெல்லியில் பண்ணுறாங்க. டெல்லியில் இப்போ கூட உடனே எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் மகாராஷ்டிராவில் பண்ணாங்க. இப்படி பிஜேபி எங்கெல்லாம் ஆளை ட்ரை பண்ணுதோ அதே அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உரிமை தொகை கொடுப்பாங்க. ஏற்கனவே திமுக ஆரம்பிக்கும் போது கொடுக்க முடியாதுன்னாங்க, இப்போ அவங்களே கொடுப்பாங்க. இப்படி இருக்கும்போது என்ன சிக்கல் வருது இங்கே அப்படின்னா, இந்த தடவை பட்ஜெட்டில் ஏன் அதை அறிவிக்கவில்லைன்னு தேஜஸ்வி கேட்டுட்டு அது மட்டும் சொல்லலை, சட்டசபையிலேயே, ஏன்னா வெளியில தான் எல்லாரும் நலத்திட்டங்களெல்லாம் அறிவிப்பாங்க, இவர் அங்கேயே சட்டசபையிலே எனக்கு பேச வாய்ப்பு கிடைச்சது. எதிர்கட்சி தலைவர் சூப்பராக பேசிட்டார். நீங்கள் பணம் பெண்களுக்கு கொடுக்கல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அடுத்து நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம்னு சட்டசபையில் அறிவிக்கிறார். ஏன்னா நீங்கள் வெளியில் அறிவிச்சிங்கன்னா கூட அதோட இம்பேக்ட் வேறு, சட்டசபையில் அவை குறிப்பில் இடம்பெற்றோம். இதே ஒரு காரணமாக காட்டி தேஜஸ்வி யாதவ் பேசுவார். சரி, இப்போ நீங்கள் கேட்கலாம், ரைட்டுங்க, இப்போ வந்து இவர் யார் நம்ம நிதிஷ்குமார் அறிவிக்கலாம்லன்ட்டு அறிவிக்கலாம். ஃபஸ்ட்டு யார் அறிவிக்கிறாங்களோ அதுதான் எடுபடும். இங்கே ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னாரு, அடுத்து எடப்பாடி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்னாரு. எது எடுபட்டது கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மகாராஷ்டிராவில் வந்து முதல்ல பிஜேபி அறிவிச்சிட்டாங்க, அடுத்து தான் காங்கிரஸ் அறிவித்தாங்க. ஃபஸ்ட்டு அறிவிக்கிறதுல எப்பயுமே ஒரு இது உண்டு, முதல்லயே சட்டசபையில் நான் பண்ணுறேன், நீங்கள் ஏன் பண்ணல?
இப்போ அடுத்து வெளியில் வந்து என்ன சொல்லுவாங்க, சொல்ல போகிறாங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இவர் சொல்லுவார், யார், ஆகிய நம்ம தேஜஸ்வி, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். சொன்ன உடனே நிதிஷ்குமாரும் பிஜேபி ஆலோசனை பண்ணி உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அது அது வந்து அது வந்து எனக்கு கிடைத்த வெற்றி இல்லை, உங்களுக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் கவலைப்படாதீங்க மக்களே, அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா வாங்கிக்குவாங்க, அடுத்து நம்பாச்சு தான், அப்பயும் அதே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கண்டினியூ ஆகும் முடிஞ்சா. அப்போ இந்த விஷயத்தை சாதுரியமாக கொண்டு போகிறார் இவருன்னே சொல்லலாம். அதையும் தாண்டி நேற்று அவர் சட்டசபையில் பேசிய பேச்சு என்னென்னா, நீங்கள் இப்போ நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசுகிறத பார்த்துருங்க, புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அவர் பேசுகிறது. நேற்று பேசின பேச்சு பட்ஜெட் பேச்சு சூப்பர். அப்புறம் எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், ஏங்க பட்ஜெட் அறிவிக்கிறாங்க, எவ்வளவோ பணம் வந்து ஒன்றிய அரசு கொடுக்குது, ஏன் பட்ஜெட்டில் பெரிய திட்டங்கள் போடலை அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க திட்டங்கள் போட வாய்ப்பில்லை. ஏன்னா ஏற்கனவே மாநிலத்தில் வந்து ஓரளவுக்கு வருவாய், இங்கே டாஸ்மார்க் மாதிரி டாஸ்மார்க் இருக்குல்ல, அங்கெல்லாம் டாஸ்மார்க் இல்லை, ஃபுல்லாக மூட்டார். அப்போ வருமானம் பெரிய அளவுக்கு இழப்பு ஒன்று. இன்னொன்று, பெரிய ஒரு ப்ராஜெக்ட், என்ன தான் ஒன்றிய அரசு ப்ராஜெக்ட் படித்தாலும் பெரிய ப்ராஜெக்ட்லாம் இன்னும் ஒன்று வரல. இந்த தொழில் வளம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. போன போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயமும் பெருசாக ஒன்றும் போன வருஷம்லாம் ஒன்றுமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் நல பணியாளர்கள், அதாவது இங்கே நம்ம மக்கள் நல பணியாளர்கள் இருந்து ஜெயலலிதா ஒரே நாள் அங்கே மாதிரி மக்கள் நல பணியாளர்கள் சம்பளம் கொடுக்கல, ரெண்டு மாதம் கொடுக்காம எல்லாம் போராட வந்து தண்ணியெலாம் பீச்சு அடித்து பெரிய விஷயமா போச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது நிதி நிலைமையில தள்ளாடுறாங்க. அதனால் இந்த நிதி போதுமானதாக இல்லைங்கிறது தான் இது ஒரு வேதனையான உண்மை. இது ஒரு பக்கம். இது ஒரு பக்கம் வந்து பிஜேபி சாம்ராஜ் சௌத்ரி வந்து துணை முதல்வர் நேற்று பேசுகிறாரு, எங்கள் ஆட்சியில் தான் சூப்பராக இருக்குன்ட்டு. உடனே தேஜஸ்வி சொல்கிறார், சாம்ராஜ் சௌத்ரி அவர்களே, முதல்ல நீங்கள் எங்கள் கட்சியில் தான் இருந்தீங்க, உங்களை அமைச்சராக்கினதே லாலு. அப்போ நீங்கள் லாலு பிரசாத்தை பற்றி என்ன பேசுனீங்க, நாங்கள் ஆடியோ யூடியூப்பில் இருக்குது காட்டட்டுமா என்ன அப்படின்னா, அப்புறம் வருது சமூக ஊடகங்களில் சாம்ராஜ் சௌத்ரி சொல்கிறார், இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு ஆளுமைனா லாலு பிரசாத் யாதவ் தான், அவர் மாதிரி ஒரு ஆளே இல்லை, இடஒதுக்கீடுக்காக போராடினவர் அப்படின்னு பிஜேபியை சகட்டு மேனிக்கு திட்டுறார். அந்த திட்டின காணொலியை காட்டுட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சாம்ராஜ் சௌத்ரி யார், பிஜேபியில் இப்போ இருக்கக்கூடிய துணை முதல்வர் பீகார், உங்கள் அப்பாவால் தான் நான் ஜெயிலுக்கு போனேன், நான் ஜெயிலில் பட்ட கஷ்டத்துக்கு உங்கள் அப்பா தான் காரணம் அப்படிங்கிறார். அமைச்சர் பதவியை கொடுத்துட்டு எனக்கு ஜெயிலுக்கு போக வச்சிட்டீங்க அப்படிங்கிறார். உடனே தேஜஸ்வி சொல்கிறார், ஆமாம் நாங்கள் ஜெயிலுக்கு போக வச்சோம், உடனே ஜெயிலில் உங்களால் இருக்க முடியல, டக்குன்னு என்ன பண்ணீங்க, பிஜேபியில் சேர்ந்து வெளில வந்துட்டீங்க, உங்கள் மேலே இருக்க கேஸெல்லாம் வெளியில் விட்டுட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதாவது இன்னொன்று இன்னொன்று இன்னொரு பாயிண்ட்டு கேட்குறாரு, சரி நீ உங்கள் ஜெயிலுக்கு போனீங்களே எதற்காக கேட்டால் பொய் வழக்குங்கிறீங்க, அப்போ பொய் வழக்கு போட்டது யார்? எதிர்கட்சி பிஜேபி. அப்போ அதே பிஜேபியில் நீங்கள் எப்படி இருக்கீங்க? இதனால் சாம்ராஜ் சௌத்ரியால் இது பதில் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியாமல் திணறாருங்கிறாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. தொடர்ந்து நம்ம ஒன்று சொல்கிறோம், பீகார் மக்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதுவும் குறிப்பாக நிதிஷ்குமார் வேறு சொல்கிறார், என்ன யாதவ மக்களுக்கு நிதிஷ் கட்சி துரோகம், இது Lalu வந்து துரோகம் இழைச்சிட்டார் அப்படின்னு வெளியில் எந்த மக்கள் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. யாதவ மக்களே குறைப்பட்டுக்கிறாங்களாம் நிதிஷ்குமார், ஐயா நீங்கள் இருக்கும்போது சூப்பர் ஆட்சி இருந்ததுன்னு. அதனால் நேற்று இப்போ சட்டசபையை பொறுத்த வரைக்கும் ஸ்கோர் செய்த தேஜஸ்வின்னு சொல்லலாம், கலக்கி எடுத்துட்டாரு. இதில் வந்து திணறி இருக்காங்கன்னு சொல்லலாம். பிஜேபியும் திணறுது, ஜேடியும் திணறுது. எல்லாருக்கும் எழக்கூடிய மில்லியன் டாலர் கேள்வி, ஏன்னா பட்ஜெட்டு கடைசி பட்ஜெட்டு அடித்து தூள் கிளப்ப வேணாமா? இப்போ இன்னும் அக்டோபர் மாதத்தில் எலெக்ஷன் வருது. இப்போ போய் ஏன் நிதிஷ்குமார் பெரிய திட்டங்களை செயல்படுத்தலை? ஒருவேளை வந்து தேர்தலுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு முடிவு அறிவிச்சிருவாரா? ஏதாவது எல்லாருக்கும் இலவசம் இலவசம் நிறைய அறிவிக்க போகிறாருன்னு தெரில. அது அணுவு அது அப்போ சப்போஸ் அப்படி அறிவித்தாலும் எடுபடுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. தேசிய அரசியலில் பீகார் தேர்தல் ரொம்ப முக்கியம். ஏன்னா பீகாருங்கிறது ஒரு பெரிய மாநிலம் யூபிக்கு பிறகு. பீகாரை எப்படியும் கைப்பற்ற வேண்டும்ங்கிறது பிஜேபியோட எண்ணம். ஏன்னா அப்போ தான் நிதிஷ்குமார் குடைச்சல் கொடுக்க மாட்டார், முதலமைச்சர் ஆகிட்டு அமைதியாயிடுவார். இல்லைன்னா சும்மா குடைச்சல் கொடுத்துட்டு இருப்பார், பிஜேபிக்கு ஒரு தலைவலியாக மாறும். அதனால் இன்றைக்கி பீகாரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இவங்கெல்லாம் இப்போயே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே சொன்ன மாதிரி குர்மி சமூகம், குஷ்வா சமூகத்தை திரட்ட வேண்டிய பணியில் வந்து லாலு அவங்க பையன் தேஜஸ்வி ஈடுபட்டு இருக்காரு. மக்கள் ஒரு நல்ல முடிவை சொல்வார்கள் நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.